ஏனுங்கோ சாப்பிட வாங்கோ.
சாப்பிட்லாமா? ரெடியா?
ரெடிங்கோ.
அப்படி என்ன பண்ணி வச்சுருக்கீங்க விசேஷமாக இன்னைக்கு?
அப்படி எனக்கு விசேஷமான குழம்பு தான்.
அப்படி என்ன குழம்பு? நான் மட்டன் குழம்பா?
இல்லை, இல்லவே இல்லை.
சிக்கன் குழம்பா? அப்புறம் ஸ்பெஷல் குழம்பு இன்னைக்கு?
இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து எங்கள் மாமனார் நல்லா வைப்பார் குழம்பு.
அவர் ஏற்படுது வைப்பார், எந்த குழம்புன்னு தெரியலையே. ஹோட்டல் கிடைக்கிற குழம்பா கிடைக்காத குழம்பா?
கிடைக்காது, ஹோட்டலில் கிடைக்காது அந்த குழம்பு.
ஹோட்டலில் கிடைக்காது. என்னது?
எஸ்.
சிக்கன் கொத்துக்கறியா? ஆ, அப்புறம்
அதெல்லாம் கிடையாது. தட்டைப்பயிறு சொரக்காய் போட்டு வச்ச புளிக்குழம்பு.
தட்டாப்பயிர் குழம்பா?
ஆமாம்.
நான் கூட கொத்துக்கறியாக்குன்னு நினச்சேன்.
உங்கள் அப்பா இது சூப்பராக வைப்பார்.
கூட வந்து சுரக்காயா?
எஸ்.
இதெல்லாம் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டா தட்டைப்பயிர் குழம்பு?
எஸ் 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 எஸ்.
ஆனால் எந்த ஹோட்டல்லையும் இது கிடைக்கிறது இல்லையே.
ம்.
யாருமே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? மக்கள் பிடிக்கிறது இல்லையா?
தெரியலையே.
மக்களுக்கு எப்பவுமே சாம்பார், ரசம், பேர் என்ன, சாம்பார், வத்த குழம்பு, மோர் குழம்பு, ரசம் அப்படி சாப்பிட்டு பழகிட்டாங்களா?
ம். வத்த குழம்பு, எஸ் எஸ்.
இது யாருமே செய்கிறது இல்லையா. இப்போ உண்மையில அருமையான குழம்பு இது.
ம்
இன்றைக்கி வந்து நம்ம சுரக்காய் போட்டிருக்கோமா, கத்திரிக்காய் போடலாம், அப்பளம் வேணும்னா வச்சுக்கலாம், தேவையில்லை.
ம் ம் ம்
இருந்தாலும் செம குழம்பு இது.
ம்
வெயிலுக்கு சாப்பிட ஒன்றும் பண்ணாது.
ம்
காரம் கம்மியாக இருந்த போதும் ஒன்றும் பண்ணாது. அழகாக இருக்கும்.
ம் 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 ம்.
சுரக்காய் இருக்கு இல்லையா, நீர்க்காய் தானே, உடம்பு குறைச்ச மாதிரியாச்சு, சாப்பிட்ட மாதிரியாச்சு. ஒரே கல் ரெண்டு மாங்காய் அந்த மாதிரி செமையாக இருக்குப்பா.
ஓகே.
நல்லா பண்ணியிருக்கேன். இது பொடி பொடியா?
ம்.
ம்.
ரொம்ப குழம்பு பொடி தான்.
இல்லை, நம்ம கடையில் வாங்கின பொடியா, நம்ம ஓன் பொடியா?
ஓன் பொடி, கடையிலலாம் வாங்கி போட மாட்டோம்.
ஓகே, கோவா கோவா.
ம்
ஓகே ஓகே, ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன். நல்லா இருக்குப்பா.
ம்
இதுக்கு வேறு காய் தேவையில்லை.
ம்ஹும்.
ஆனால் இந்த புடலங்காய் பச்சடி பண்ணால்
புடலங்காய் கூட்டு பண்ணலாம்.
அதை பண்ணலாம், அது கொஞ்சம் கான்ட்ராஸ்டாக இருக்கும்.
ம் ம்
இதுதான் சுரக்காய் இருக்குது, இதே போதும்.
ம்.
ஏன்னா அது கொஞ்சம் இருந்தால் ஒரு ஆடட் அட்வான்டேஜ்
ஆனால் அது தொட்டு சாப்பிட்டா இதோட டேஸ்ட் வந்து ம்.
மாறிடுமா? சரி, ஓகேப்பா, நல்லாயிருக்கு.
ஓகே.
ஆ, நீங்கள் போட்டு சாப்பிடுங்க.
ம் ம்.
வெயிலுக்கு இந்த மாதிரி அப்போ.